வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் மார்கழி மாதத்தின் துவக்கத்திலிருந்து மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் ஒவ்வொரு பாசுரங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பதிமூன்றாவது நாள், பதிமூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி போய், புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி போய், பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளில் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய், கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய். புள்ளின் வாய் கீண்டானை. புல் என்றால் பறவை. இங்கே புல் பறவையின் நீண்ட கொடிய அலகுடைய வடிவம் எடுத்து வந்த பகாசுரன் என்ற அரக்கனை அவனின் வாயை இரண்டாக பிளந்து எறிந்தவன் நம் எம்பெருமான். அது மட்டுமல்லாது பத்து தலைகளை வைத்துக்கொண்டு பாதகங்கள் செய்த ராவணனை அவன் தலைகளை தன் கலைகளா கணைகளால் அறுத்து அழித்தவன் நம்முடைய எம்பெருமான். அத்தகைய எம்பெருமானின் வீரப்புகழினை எல்லா பிள்ளைகளும் பாடிக்கொண்டு சென்று பாவை நோன்பிருக்கும் இடத்துக்கு சென்று விட்டார்கள். வெள்ளியானது உதிக்க துவங்கிவிட்டது. வியாழன் என்னும் கிழமையானது உறங்கி போனது அடுத்த வாரம் வரும் வரை. இன்று வெள்ளி என்னும் நன்னாள். இது மங்களகரமானது, இது பிறந்து விட்டது என்று. விடிவெள்ளி என்னும் விடியல் தருணமும் இந்த நேரத்தில் வந்துவிட்டதால் பறவைகள் பாடுகின்றன, கூச்சலிடுகின்றன, ஒன்றோடு ஒன்று அளவலாவுகின்றன. மலர் போன்ற அழகான கண்களை உடையவளே, அழகியே, மனமானது சில்லென குளிர்வதை உணர்ந்தாலும் உடலை குடைந்து தேய்த்து நீராடாமல் நீ பள்ளி கிடத்தியோ, உறக்கத்தில் கிடக்கின்றாயே.
ஏ பெண்ணே, இந்த மார்கழியுடன் கூடிய வெள்ளிக்கிழமையெனும் நல்ல நாளில் சோம்பலாய் படுத்து கிடக்காமல் உன் கள்ளத்தனத்தை விடுத்து பிள்ளைகளுடன் கலந்து நோன்பில் பங்கெடுத்து கொள்ள புறப்படு என்று இங்கே ஆண்டாள் நாச்சியார் பதிமூன்றாவது பாசுரமாக நமக்காக அருளியிருக்கின்றார் அழகான தமிழ் சொற்களில். மீண்டும் பாடலானது, புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளில் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ எம்பாவாய். நாளை நாம் அடுத்த பாசுரத்தை, பதினான்காவது பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.